இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் வந்து நம்மளுடைய தொடர்பில் இருக்கார். ஐயா வணக்கம். தற்பொழுது புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டு தற்பொழுது அவர் மரணித்திருக்கிறார். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை News7 தமிழுக்கு பதிவு பண்ணுங்க.
சாதி கொலை ஒரு பேர் அதிர்ச்சிக்கு உள்ளான ஒரு கொலை, அது படுகொலை. அது அதைவிட மிக மோசமானது ராம்குமாருடைய தற்கொலை என்று சொல்லுகிற பொழுது மிகுந்த கவலை அளிக்கிறது. காரணம், அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். சிறைச்சாலையில் ஒரு விசாரணை கைதியாக, நீதிமன்ற விசாரணை கைதியாகத்தான் இருக்கிறார். அவர் மீது இன்னும் குற்றம் சுமத்தப்பட்டு அவர்தான் கொலையாளி என உறுதி செய்யப்படாத நிலையில் சிறையில் உரிய பாதுகாப்போடு அவர் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது எப்படி அவர் ஒயரை எடுத்து கடித்தார் என்பது மிகுந்த ஆச்சரியமாக, வியப்பாக இருக்கிறது. ஏன்னா சிறைச்சாலையில் இருக்கிற இந்த மாதிரியான கைதிகளை எல்லாம் இந்த மாதிரியான வேறொரு தவறான நடவடிக்கை ஈடுபடுவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் ஒரு தகுந்த பாதுகாப்போடு தான் சிறைச்சாலையில் இருக்கும். ஆனால் அதற்கு நேர் மாறாக அவர் ஒயரை எடுத்து கடித்து அதன் மூலமாக மின்சாரம் தாக்கி அவர் மருத்துவமனைக்கு கொண்டு வரும்போது இறந்து விட்டார் என்று காவல்துறையினர் சொல்வது ஒரு நம்பும்படியாக இல்லை. இது குறித்து ஒரு விரிவான விசாரணை நடத்தி உண்மை என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமையாகும் என்று நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
ஐயா, கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பேரறிவாளனும் வந்து இதே மாதிரி சிறையில் தாக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ராம்குமார் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஆக சிறைச்சாலைகளுக்குள்ள இந்த மாதிரி நடக்கிறதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இதெல்லாம் மிக மிக மோசமான, மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாக உள்ளன. பேரறிவாளன் சிறைச்சாலையில் தாக்கப்படுகிற பொழுது உடனிருந்த வேறொரு கைதி, ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு கைதி ஒருவர் அடுத்த அறையிலிருந்து அவரது அறைக்கு சென்று இரும்பு கம்பியால் தாக்கியிருக்கிறார். இரும்பு கம்பியெல்லாம் சிறை கைதிகளுக்கு கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. அப்படிப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் அங்கே வைத்திருக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், சிறைக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அரசியல் கைதிகள் சிறைச்சாலைக்கு சென்றால் கூட அவர்களுடைய இடுப்பில் கட்டியிருக்கிற அருணா கயிறை கூட அறுத்து கொண்டுதான் உள்ளே விடுவார்கள். ஏனென்றால் அருணா கயிறு எடுத்துக்கொண்டு இவர்கள் தற்கொலை செய்து கொள்வார்கள் என்கிறார். அதே போல பிளேடு, தீப்பெட்டி, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட சிறைச்சாலையில் பொதுவாக அனுமதிப்பதில்லை. இப்படிப்பட்ட தவறான சம்பவம் நடந்துவிடும் என்கிற காரணத்துக்காக இதெல்லாம் அனுமதிப்பதில்லை, சட்ட ரீதியாக அனுமதிப்பதில்லை. இப்படியெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்கிற பொழுது பேரறிவாளனை இன்னொரு கைதி இரும்பு கம்பியால் தாக்குவதற்கு இரும்பு கம்பி அவருக்கு எப்படி கிடைத்தது? அப்படி என்றால் சிறைச்சாலை எல்லாம் உரிய பாதுகாப்பு அற்ற நிலையில், யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கிறது என்பதுதான் வேலூர் சிறைச்சாலையில் நடந்த சம்பவமும் இப்பொழுது புழல் சிறைச்சாலை நடந்திருக்கிற ராமகுமாரன் தற்கொலை சம்பவமும் நமக்கு உணர்த்துகிறது.